அனைவருக்கும் வணக்கம். திருப்போரூர் வந்தால் திருப்பம் நிச்சயம். இன்று அடியேன் திருப்போரூர் ஸ்ரீ கந்தசுவாமி திருத்தலத்தை பற்றி பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இத்திருத்தலம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு கந்தசஷ்டி விழா மிகவும் விமர்சையாக நடைபெறுகிறது. இங்கே சுயம்பு மூர்த்தமாக தோன்றியவர் கந்தப்பெருமான் என்கிறது ஸ்தல புராணம். எனவே மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் இல்லை. மாறாக ஸ்ரீ சுப்பிரமணியர் யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த யந்திரத்துக்கே அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இந்த யந்திரத்தில் கந்த கடவுளின் திருநாமங்கள் சுமார் முன்னூறுக்கும் மேலாக பொறிக்கப்பட்டு உள்ளன. திருப்போரூர் முருகப்பெருமான் மற்ற தலங்களைப் போல் அல்லாமல் ஸ்ரீ பிரம்மாவுக்கு உரிய அச்ச மாலையை கையில் ஏந்தியபடி, திருமாலை போல இடது கரத்தை தொடையில் வைத்தபடி, சிவனாருக்கே உரிய அபய ஹஸ்த முத்திரையுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக திகழ்கிறார். கந்த புராண கூற்றுப்படி முருகப்பெருமான் மூன்று இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போரிட்டார். அவை முறையே திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நில மார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய வழியிலும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் தாரகாசூரனை வென்றதாக நம்பப்படுகிறது. பின்பு பல நாட்களாக இத்தலம் கவனிப்பாரற்று கிடந்தது. திருக்கோயில் வரலாற்றுப்படி முருகப்பெருமான் மதுரை மாநகரிலிருந்த சிதம்பரம் அடிகளாரின் கனவில் தோன்றியதாகவும், தான் திருப்போரூரிலுள்ள பனை மரத்தினடியில் கேட்பாரற்று இருப்பதாக கூறி மறைந்ததாகவும், கடவுள் உரைத்தபடியே சிதம்பரம் அடிகளார் திருப்போரூர் வந்தடைந்து முருகப்பெருமானின் சிலையை மீட்டெடுத்து திருக்கோவில் அமைத்ததாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.